அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளர் கலைச்செல்வி அவர்கள். வாருங்கள் கலைச்செல்வி.
வணக்கம் மேடம். வணக்கம்.
எழுத்தாளர் கலைச்செல்வி அவர்கள் எழுத்துலகத்தின் மிகச்சிறந்த படைப்பாளிகளில் ஒருவர். அவர் நிறைய புத்தகங்களும் சிறுகதை புத்தகங்களும் நாவல்களும் வெளியிட்டுள்ளார், கட்டுரைகளும் வெளியிட்டுள்ளார். இதுவரை வலி, இரவு, சித்ராவுக்கு ஆங்கிலம் தெரியாது, மாயநதி, கூடு, சமர்க்களம் போன்ற சிறுகதை நூல்களும், சக்கை, புனிதம், அற்றை திங்கள், ஆலகாலம், காந்தியை தவிர காந்தியை வேறு யாரால் கொல்ல முடியும், ஹரிலால் சன் ஆஃப் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, தேய்புரி பழங்கயிறு என்ற நாவல்களும் வெளிவந்துள்ளன. இவர் பெற்றிருக்கும் விருதுகளும் ஏராளம். வணக்கம் கலைச்செல்வி. உங்கள்
வணக்கம்மா.
இளம் பிராயத்திலிருந்து இன்றைய உங்கள் எழுத்து பிரயாணம் வரை தெரிந்து கொள்ள அவா. முதலில் நெய்வேலியில் நீங்கள் கழித்த நாட்களின் சிறுவயது நினைவுகள், பள்ளிக்கூட வாழ்க்கை, இவை பற்றி சொல்லுங்களேன்.
முதலில் என்னை அழைத்து இன்டர்வியூ செய்ததற்கு ரொம்ப நன்றி மேம். உங்களுடைய அந்த ஒரு எந்துவான உங்களுடைய ஆற்றலை நான் பார்த்துட்டே இருக்கிறேன். சொல்வனத்தின் வழியாகவும் மற்ற நீங்க எல்லா கதைகளையும் நீங்க வந்து எவ்வளவு அழகா வந்துட்டு உங்களுடைய மொழியின் வழியே அதை வந்து நாங்க பாக்குறது ரொம்ப பேரானந்தம். நான் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை ரொம்ப நாளாவே நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப இந்த நேரலையில சந்திக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது மேம்.
மிக்க நன்றிமா.
நன்றி மேம். இப்போ நான் வந்து பிறந்து வளர்ந்தது வந்து நெய்வேலியில. எங்க அப்பா வந்து நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல ஒரு அதிகாரியா பணிபுரிந்தார். நாங்க அங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் நெய்வேலியில. என்னுடைய பள்ளி படிப்பும் நெய்வேலியில. பெரிதான எந்த அதிர்வுகளும் இல்லாத இயல்பான ஒரு பள்ளிக்கூட வாழ்க்கை தான். எனக்கு ஒன்றும் அதிக, அதாவது எனக்கு நல்ல என்னுடைய படிப்பெல்லாம் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன். பட் அதை தாண்டி எங்க அம்மா சொல்லுவாங்க, எப்பவுமே அமைதியாவே இருக்க, சாஃப்ட், அதாவது ரொம்ப ரொம்ப நான் அதிகம் பேச மாட்டேன், ஏதாவது மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்த, ஆனா எங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிற்பாடு தான் தெரியுது எனக்கு வந்து நான் வந்து நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பேன் போல இருக்கு அப்படின்னு நான் யோசிச்சேன். ஏன்னா எனக்கு வந்து விளையாட்டு படிப்பை தவிர வேற எதுலயும் பெரிய கான்சன்ட்ரேஷன் இல்லை. ஆனா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்து வாங்குவாங்க எங்க அப்பா. அப்போ இருந்த ரத்னபாலா, அம்புலி மாமா உட்பட பெரிய பெரிய நூல், அதாவது ஆனந்த விகடன், குமுதம், கல்கி, கல்கண்டு, மங்கை, மங்கையர் மலர், குங்குமம், இந்த மாதிரி ஏராளமா எல்லா புத்தகங்களும் எங்க வீட்டுக்கு வரும். ஆனா இலக்கிய புத்தகம்னா அதிகபட்ச இலக்கிய புத்தகங்கள் அப்படின்னா அமுதசுரபி, கலைமகள், இதுதான் எங்களுக்கு நாங்க படிச்ச அதிகபட்ச இலக்கிய நூல்கள். அது தவிர லைப்ரரியில வந்து எங்க அப்பா புத்தகங்கள்லாம் எடுப்பாங்க, எடுத்து எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நாங்க அப்பவே சின்ன பிள்ளையிலேயே அதையெல்லாம் படிக்க கத்துருக்குறோம். என் அப்பா வழியா தான் எனக்கு வந்து இந்த நூல்கள் வாசிப்பதுல ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அப்பா இது என்ன இப்ப என்ன எங்களுக்கு பிறந்த நாள் அந்த மாதிரி சமயங்கள்ல வந்து கிஃப்ட் கொடுக்கறதுனா எங்க அப்பா புத்தகங்கள் தான் கொடுப்பாங்க. அது மாதிரி எல்லாமே வந்து நூல்கள் வழியா தான் எனக்கு வந்து நான் உலகத்தையே அறிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்தது எனக்கு. முழுக்கவே நான் நூல்கள்ல தான் என்னுடைய இளமை பருவத்தெல்லாம் கழிச்சிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஆனோடனே எனக்கு வந்து ரொம்ப தத்துவார்த்தமான ஒரு சிந்தனைகள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதனுடைய தொடர்ச்சியா நான் வந்து அதாவது தத்துவார்த்தம்னா என்ன, அந்த வயசுல என்ன வரும், அதாவது இது என்ன, இது அதாவது இந்த உலகம் என்ன, இயற்கை என்ன, இது ஏன் காத்து வீசுது, மழை பெய்யுது, இது மாதிரி எல்லாம் கூட நான் யோசிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஆனோன்னா எனக்கு வந்து அதிகமா ஒரு கடவுள் மேல ஒரு பற்று வர வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நான் வந்து முருகன் சாமிக்கு வந்து தங்கச்சி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அதிக அது ஃபீல் ஆயிட்டு ரொம்ப தீவிரமா சாமி கும்பிட ஆரம்பிச்சேன்.
ஓ!
எப்படின்னா விடிய விடிய கூட நான் பூஜை பண்றதும், அதுக்கப்புறமா முருகா முருகா முருகான்னு ஒரு நாளைக்கு 1000 தடவை எழுதுறது, இது மாதிரி எல்லாம் ஸ்கூல் டேஸ்லயே இந்த மாதிரி எல்லாம் கிறுக்குத்தனமான வேலைகள் நிறைய பண்ணியிருக்கிறேன்.
ஓ!
ஸோ எங்க எதை பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு எனக்கு எங்க அப்பாவுக்கு வந்து நான் ஒரு திருமணம் பண்ணி ஒரு இயல்பான வாழ்க்கைக்குள்ள போவேன் அப்படிங்கிறதே எங்க அப்பா நினைக்கவே இல்லை. ஏன்னா இது எப்படி வாழுமோ, ஏன்னா இந்த இவ்வளோ இது மாதிரி ஒரு ஒரு நார்மல் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற அளவுக்கு நான் ஒரு தீவிரமா போனேன். பட் ஒரு ஸ்டேஜில் வந்து நானே வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து இது மாதிரி என்னுடைய இந்த பள்ளி பருவம்ங்கிறது இப்படியா தான் கழிஞ்சதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கே தவிர, ஆனா யூஸ்வலா படிக்கிறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிச்சு வந்தேன்.
ம்.
என்னுடைய இலக்கிய ஆர்வங்கிறது இப்ப வாசிப்புங்கிறது அப்பாவின் வழியே வந்ததுதான் எனக்கு.
ம். அதனால அவங்க ஆர்வத்தை வளர்க்க காரணமானவர் அப்பா தான்.
அப்பா தான், டெஃபினெட்லி அப்பா தான். ஏன்னா எங்க வீட்டுல இருக்கிற புத்தகங்கள் இருக்கிறதுனால படிக்காம இருக்கவே முடியாது.
ம்.
ஸோ நம்ம படிச்சே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். அதான் எங்க அப்பா ஒரு மாதிரி ஒரு கண்டிஷனாவே வளர்த்தாங்க எல்லாத்தையுமே.
ம்.
அதாவது இந்த மணிக்கு இத்தனை மணி டு இத்தனை மணி பாட புத்தகங்கள் படி, காலைல எந்திரிக்கிறதுல இருந்து எல்லாமே ஒரு ஒழுங்கு திட்டத்துக்குள்ளதான் எங்க வீட்டுல இருக்கும். காலையில எழுந்து சீக்கிரமா 6 மணிக்கு எந்திரிச்சோம்னா ப்ரஷ் பண்றதுல இருந்து சாப்பிட்றது இத்தனை மணிக்கு, ப்ரஷ் பண்றது இத்தனை மணிக்கு, அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச், இப்ப இது போல எல்லாமே ஒரு டைமிங்குள்ளேயே செட் பண்ணிடுவாரு. அது மாதிரி எங்களுக்கு இப்ப புத்தகம் படிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் நேரத்தை ஒதுக்கி கொடுத்தாரு.
ம்.
அந்த டைம்ல நாங்க வந்து புத்தகம் வாசிக்கணும். ஸ்கூல் புத்தகங்கள் இல்லாம அதுக்கு ஒரு டைம் இருக்கும். அந்த புத்தகங்களை படிச்சுட்டு பள்ளி பாடங்களை படிச்சுட்டு எங்க அப்பாட்ட என்னென்ன படிச்சோம்னு சொல்லி எங்க அப்பாவோட ஷெல்ஃப்ல கொண்டு போய் எழுதி வச்சிடணும். நாங்க வந்து இந்த பாடத்தை படிச்சோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பொய் சொல்லிலாம் எழுத முடியாது, கேள்வி கேட்பாரு அவரு.
ஓ!
ஸோ அது மாதிரி எழுதி வச்சுட்டு நாங்க அதுக்கப்புறம் வந்து இந்த டைம்ல வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு மேல எங்க அப்பா அலோவ் பண்ணார் சின்ன பிள்ளையில. அப்புறம் நாங்களே நிறைய எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி அலோவ் பண்ணுவார். அப்ப நாங்க கையில வந்து இந்த இந்த மாதிரி கதை புத்தகங்களை வச்சுக்கிட்டு உட்காந்துக்குவோம். ஸோ அப்படி எனக்கு எப்படி இந்த மாதிரி இந்த ஆர்வம் வந்தது அப்படின்னா, அந்த புராண நூல்கள்லாம் நான் போய் லைப்ரரியில போகும்போது நிறைய புராண நூல்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சேன். ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ நான் அதெல்லாம் வாங்குவேன்.
ம்.
அது வாங்கிட்டு அதை எடுத்துட்டு வருவேன். எடுத்துட்டு வந்து அது படிச்சு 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 தான் எனக்கு வந்து எப்படியாவது இந்த முருகனோட தங்கையா ஆயிரணும் அப்படின்னு ரொம்ப தீவிர ஈடுபாட்டு, அதிதீவிர முயற்சியில இறங்கி இருந்தேன். ஸோ அப்படிதான் எனக்கு இந்த ஆர்வம் எல்லாம் உண்டாச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் அப்படியே டிராவல் ஆனேன்.
படிப்பு, வேலை, திருமணம், அப்புறம் குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு சராசரி வட்டத்தில் அப்புறம் சென்ற நீங்கள் வந்து எப்படி ஒரு எழுத்தாளராக மலர்ந்தீர்கள்?
அது அது ஆமா, நான் வந்து சராசரிக்குள்ள புகுந்துட்டேன். அதுக்கப்புறம் அதான் சொல்றேனே, ஒரு நல்ல ஒரு தீவிர அதிதீவிரமான ஒரு மோடுல இருந்து போயிட்டு திருப்பி அப்படியே ரிவர்ஸ் அடிச்சு நான் வந்து மேரேஜ் பண்ணுன்னு எங்க அப்பா பயந்தாங்க, இவங்க மேரேஜ் பண்ணிப்பாங்களான்னா ஓகே எனக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே மேரேஜ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணேன், 2 குழந்தைங்க. அதோட அரசு பணி தேர்வு எழுதி அரசு பணியும் கிடைச்சது.
ம்.
ஆனா அதோட நான் வந்து எனக்கு அப்படியே நான் ஒரு 10 years பிள்ளைங்க, வீடு, குடும்பம் இப்படியே நான் சுத்தமா வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டேன். வேலை, ஏன்னா வேலை வந்து அங்கங்க சென்னை அது அப்படி வெளியூர் எல்லாம் போக வேண்டியிருந்தது.
ம். ம்.
குழந்தையோட வளர்ப்பு இப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு 10 இயர்ஸா வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லா ஃபேமிலிக்கு மட்டும் தான் கொடுக்க வேண்டியிருந்தது. பட் அது வந்து எனக்கு வந்து அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது என்ன வேற எதுவுமே என்னை அலைகழிக்கல. அப்போ இளமை பருவத்துல நான் என்னென்னமோ அலைகழிப்புல இருந்த மாதிரி எனக்கு வந்து ஃபேமிலி லைஃப் வந்து என்னை அலைகழிப்பு கொடுக்கல. நல்லாவே நல்லா செட் ஆயிட்டு ஈஸியா தான் இருந்தேன். ஆனா ஒரு ஸ்டேஜ் என்னுடைய லேட்டர் 30ஸ்ல வந்துட்டு எனக்கு வந்து திருப்பி அதே மாதிரி ஒரு அலைகழிப்பு.
ம்.
எதையாவது நான் செய்யணும், எதையாவது செய்யணும்னா சாதிக்கணும் என்ற அர்த்தம் இல்லை, என்னோட மனசை நான் அடக்கி வைக்க எதையாவது ஒண்ணு பண்ணணும்.
ஓ!
அப்பதான் வந்து என்னால வந்து செட் ஆயிக்க முடியும். என்னால செட்டில் ஆகாத ஒரு மனசுக்குள்ள வந்து என்னால லீட் பண்ணிக்கவே முடியல லைஃபை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். சரி, மேற்கொண்டு படிக்கலாமா, சிஏ படிக்கலாமா, இல்லை வேற ஏதாவது பண்ணலாமா, என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஸோ திருப்பி போய் கம்ப்யூட்டர் விஷுவல் பேசிக் பண்ணி பார்த்தேன். இல்லைன்னா ICW பண்ணலாமா, அதுல போய் எதையாவது ஒண்ணு பண்ணுவோம்னு சொல்லி எங்கெங்கேயோ போனேன். பட் எதுவுமே செட் ஆயிக்கல, எதுலையுமே என் மைண்ட் உட்காரல, என் மனசுக்குள்ள எதுவுமே நுழையல. அதுக்கப்புறம் தான் ஆனா ஆக்சுவலி எப்பவுமே ஏதாவது ஒண்ணு எழுதுவேன் நான். சும்மா கையில ஒரு டைரினா ஒரு ரெகுலர் டைரி எல்லாம் இல்லை, சும்மா ஒரு ஒரு எனக்குன்னு ஒரு நோட்டு வச்சுட்டு எதையாவது எழுதுவேன்.
ம்.
சும்மா ஏதாவது தோணுனது தோணாதது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எழுதுவேன்.
ம்.
அந்த மாதிரி எழுதும் போது ஒரு எழுதி வச்சிருந்தேன். அது வந்து ஒரு என்னுடைய காத்திருப்பு, நான் எதை நோக்கி போறேன், எதை நோக்கி என் பயணம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு எதையோ என் மனசு தேடுதுங்கிறது மட்டும் புரியுது. ஸோ அதை வந்து நான் என்னுடைய காத்திருப்பை வந்து அது நான் காத்திருக்கிறேன், எனக்கான ஒரு விஷயம் வரத்துக்காக நான் காத்திருந்திருக்கிறேன். ஸோ அந்த விஷயத்த வந்து நான் எழுதும் பொழுது அதை எழுதி வச்சிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய அலுவலக நண்பர் ஒருவர் வந்து இதை பார்த்துட்டு, இது என்ன நீங்க யாரு எழுதின கதை, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதை நான் வந்து லேப்டாப்ல எழுதி வச்சிருந்தேன்.
ம்.
ஸோ அதை பார்த்துட்டு நல்லா இருக்கே இந்த கதை, யார் இது அப்படின்னு. ஐயோ நான் தாங்க எழுதினேன், இது கதை இல்லைங்க, சும்மா நான் என்னை பத்தி எழுதியிருக்கேன் அப்படின்னாரு.
<laughs>
இல்லை நீங்க கதை மாதிரி தான் இருக்கு, நீங்க வேணா இதை வந்து ஒரு அப்பதான் வந்து நெய்வேலி தினமணி புத்தக கண்காட்சி பத்தி ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. அவருமே சின்ன சின்னதா எழுதுவாரு ரைட்டர். அவர் பேர் இளமாறன் சொல்லிட்டு ஒரு என்ஜினியர் எங்க டிபார்ட்மெண்ட்ல. அவர் என்ன பண்ணாரு, நான் கூட இந்த போட்டிக்கு அனுப்ப போறேன், நீங்க வேணா இந்த போட்டிக்கு அனுப்பி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் முதல் முதல்ல நான் வந்து இதை வந்து நான் வந்து அனுப்பினேன். அனுப்பினோடனே அது வந்து இரண்டாவது பரிசு கிடைச்சிருக்குன்னு சொல்லி வந்து என்னோட முதல் கதையே இரண்டாவது பரிசு. அதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நான் பிறந்து வளர்ந்த நெய்வேலியில என்னை ஒரு விஐபி மாதிரி ட்ரீட் பண்ணி எனக்கு வந்து அவார்டு கொடுத்து, ஸ்டேஜ்ல ஏற்றி அவார்டு கொடுத்து, எனக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்து என்னை தங்க வச்சு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம்.
நான் இப்ப திருச்சிக்கு வந்துட்டேன். திருச்சியில மேரேஜ் பண்ணி திருச்சியில வந்துட்டேன். திருச்சியில தான் ஒர்க்கு. ஸோ என்ன வந்து அப்புறம் வந்து அடுத்த நாள் பேப்பர்ல பெருசா பிரமாதமா வருது. எனக்கு வந்து இது இது நம்ப முடியலன்னு இல்லை, நான் பொது இயல்பா தான் அதை பார்த்தேன். ஸோ இது ஒரு புது டிராவலா இருக்கே அப்படின்னு தோணுச்சு. இது என்னை பிடிச்சுக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ இது இது எப்படி டிராவல் ஆகுது அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னன்னா அது ஒரு ஒரு
ஓ! அதுதான் அதுதான் வைதேகி காத்திருந்தாள்ங்கிற.
அதுதான் இந்த வைதேகி நான் தான். ஸோ நான் காத்துக்கிட்டே இருந்தேன், எதுக்கு எதை நோக்கி பயணம், என் மனசு எதை பிடிக்க போகுது, எதுக்காக இந்த என்னுடைய காத்திருப்பு அப்படிங்கிறது புரியல.
ஓ!
அது நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அப்புறம் வந்து எனக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை, எழுதுறதுங்கிறது எனக்கு என்னமோ இயல்பா வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் டக்கு டக்கு டக்குன்னு என்னுடைய கதைகள் வந்து கணையாழியில, அடுத்த கதை எழுதினேன், கணையாழியில அனுப்பினேன், அவங்க போட்டாங்க. அப்புறமா ஒவ்வொரு ஒவ்வொரு புத்தகமா சுப்ரபாரதி மணியனோட கனவு, அவர் என்னோட கதையை படிச்சுட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஸோ அது அப்பதான் ஒரு முதல் முதல்ல ஒரு எழுத்தாளரோட நான் பேசுறேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஒரு எழுத்தாளர் வந்து எப்படி இருப்பாங்க, எனக்கு அவ்வளவு எழுத்தாளர்கள் மேல அவ்வளவு பிரேமை. ஆனா வந்து அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்திருக்கேன். அவரே வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரே பெருமையா இருந்தது, எப்படி இவர் வந்து நம்ம கிட்ட பேசுறாரு, இவர் நிஜம்தானா அப்படிலாம் கூட யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அவர் வந்து பேசினாரு, கதை நீங்க தானா, ஏன்னா அவங்க போட்டோ போட்டு இதெல்லாம் பிரமாதமா போட்டிருந்தாங்க தினமணியில. ஸோ அதனால அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்க உங்க கதை நல்லா இருக்கு, முதல் கதைன்னு வேற சொல்றீங்க, நல்லா இருக்கு அப்படின்னு பேசினார். ஸோ அவர் ஒரு கனவுன்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு, அந்த பத்திரிகையில நீங்க எழுதுங்கன்னு சொன்னாரு. சரி, நான் அங்க எழுதினேன். அப்படி காக்கை சிறகினிலே, குங்குமம், மங்கையர் மலர், மங்கை, இப்படி ஜனரஞ்சக பத்திரிகைகள், உயிரெழுத்து, அந்த மாதிரியான கனியாழி மாதிரியான சிற்றிலக்கிய இதழ்கள், காக்கை சிறகினிலே போல இது போல நான் எழுத ஆரம்பிச்சேன். ஸோ எந்த கதையுமே உண்மையாவே எந்த கதையுமே எனக்கு ரிஜெக்ஷன்லேயே இருக்க, எப்பவுமே எந்த கதை எழுதினாலும் அது பாட்டுக்கு பிரசுரம் ஆயிட்டே இருந்தது. இது வந்து எனக்கு வந்து நல்லா எழுதுறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலை உண்டாக்குச்சு. ஸோ அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அதுலேயே வந்து நான் வந்து அப்போ வந்து ஒரு ஆர்வம், கதையெல்லாம் எழுதும் போது டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே வந்து எங்க போட்டி நடக்குதோ அந்த போட்டிக்கெல்லாம் நான் அனுப்ப ஆரம்பிச்சேன் கதைகள்லாம். எல்லாம் கிட்டத்தட்ட நிறைய, அதனால ஒரு 30க்கு மேல ஒரு அவார்ட்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ இப்படி ஒரு டிராவல், அதாவது 2012ல இருந்து 2013க்குள்ள நிறைய புத்தகம், நிறைய இது வரைக்கும் ஒரு 12 கதை, அதாவது ஒரு வலிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு தான் என்னோட முதல் தொகுப்பு. அந்த தொகுப்பு போடுற அளவுக்கு கதைகள் நான் எழுதியிருந்தேன், பிரசுரம் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மீன் டைம் நானே வந்து சக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதினேன். எப்படி இதெல்லாம் தொடங்கினேங்கிறதெல்லாம் எனக்கே நிஜமா தெரியாது. அதாவது எது என்னை இயக்குச்சு, எது எனக்கு இந்த மாதிரி நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சக்கைன்னு ஒரு நாவல் எழுதினேன். அது என்ன நாவல்னா, அது வந்து கல்லுடைக்கும் தொழிலாளிகளை பத்தி நாவல். அதாவது ஒரு தொழில் வந்து தொழில்மய ஒரு இயந்திரமயமாகும் பொழுது அந்த தொழிலாளிகள் சந்திக்கிற பிரச்சனை, இதுதான் வந்து என்னுடைய சக்கை நாவலுடைய இது கரு.
ம். கரு கரு.
இது வந்து ஆமா ஆமா இது வந்து முதல் நாவல். அது எப்படி இந்த கதை கரு எப்படி வந்துச்சுன்னா, என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய கணவர் வந்து இந்த தொழில் தான் செய்யறாரு. அதாவது அவர் வந்து குவாரி ஸ்டோன் கிரஷர் வச்சிருக்காரு, சொந்த தொழில் அது. ஸோ அவருடைய தொழில் ரீதியா எனக்குமே நானும் அந்த அங்க போய் இதெல்லாம் பார்க்க இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு அது பழக்கம் வந்துருச்சு. மேற்கொண்டு அவர்கிட்ட கொஞ்சம் இன்டென்ஸ்டா கேட்டுக்கிட்டேன். ஸோ அந்த வகையில அவரு தொழிலாளிகள்லாம் நான் அதாவது அவருக்கு முன்னாடி கால தொழிலாளிகள்லாம் எப்படி இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்ப என் கணவர் வந்து பண்ற தொழில் வந்து மெக்கனைஸ்ட் ஆன பிற்பாடு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ராமநாதபுரத்துல இருந்து நிறைய அங்க, அதாவது ட்ரவுட் ஏரியால இருந்து வந்து இந்த தமிழ்நாடு பூரா பல்கி பெருகி அவங்க வந்து ஒரு கிரஷர் தொழிலை ஏற்படுத்தி இந்த கல்லுடைக்கும் தொழிலை உண்டாக்குவாங்க.
ஆமா.
இது கல்லுடைத்து அது வழியா அவங்க அதுதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். அப்புறம் ஏதோ ஒரு சமயங்கள்ல வந்துட்டு அவங்க வந்து அவங்க ஊருக்கு போவாங்க அக்கேஷனா. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாழ்நிலையில அவங்க வாழ்க்கை சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. ஸோ அதை தெரிஞ்ச பிற்பாடு நான் அதை வச்சு ஒரு கதை நாவலா எழுதினேன். அந்த நாவல் அப்போ வந்து அந்த நாவல் வந்து இதான் முதல் எனக்கு எழுதும்போது நல்ல ஒரு ஒரு 300 பக்கம் இருக்கும் நியரிங். ஸோ அப்போ எழுதும்போது எனக்கு அது ஒரு அளவுக்கு ஒரு, ஏன்னா நிறைய வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு அது ரொம்ப, எனக்கு இப்படிதான் நாவலுடைய ஃப்ரேம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அளவுக்கு தோணிச்சு எழுதினேன். அதுக்கப்புறம் அந்த நாவல் வந்து இவர் நம்ம வீணா சோமசுந்தரம் அந்த காமராஜ் 2 பேர் இருந்தாங்க. அவங்க 2 பேரும் இதை வந்து பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த நாவல் அப்படின்னு சொல்லி நல்லக்கண்ணு ஐயா அவர்கிட்ட சொல்லி இந்த நாவல் ரொம்ப நல்லா இருக்கு, இதை வெளியிடணும்னு சொல்லி அவங்க வந்து NCBH பதிப்பகம் தான் என்னுடைய முதல் நாவலை வெளியிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த நாவல் வந்து முதல்ல வெளியாச்சு. அது வந்து 3 அவார்டு வாங்கியிருக்கு. 2 காலேஜில் கூட அது வந்து சிலபஸ்ல இருக்கு. ஸோ அந்த மாதிரி முதல் நாவல் அப்படி. அதுக்கப்புறம் வந்து இப்படிதான் என்னுடைய எழுத்து பணி தொடங்குச்சு.
நீங்க வந்து பொதுப்பணித்துறையில ஒரு நேர்முக உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு தீவிர இலக்கிய படைப்பாளியா இருப்பது எப்படி சாத்தியமாச்சு? பணிச்சூழலோட எழுத்து அது ரெண்டையும் ஒன்றை ஒன்று எப்படி சமன் செய்ய முடிஞ்சது உங்களால?
இல்ல, அது சமன் செய்ய, அது இல்லைன்னா நான் சமநிலை இழந்திருப்பேன்.
ஓ!
எனக்கு அந்த பேலன்ஸ் பண்ண என்னுடைய மனசை நான் சமநிலையில வைத்திருக்கணும்னா நான் முதல்ல இது ஏதாவது ஒண்ணு பண்ணி எழுதி ஆகணும். பட் எனக்கு என்ன தேவைங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் எனக்கு இப்பதான் எனக்கு புரியுது, என்னுடைய தேவை எழுத்து தான். ஸோ நான் இலக்கியத்தின் வழி எழுத்து, படிப்பு, வாசிப்பு, எனக்கு இலக்கியத்தின் வழியா தான் என்னை நான் மீட்டெடுக்க முடியும், இல்லைன்னா கண்டெடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்ச பிற்பாடு எனக்கு இதுலயே மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ சமன் பண்றது அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு என்னை நான் சமன், என்ன நான் வந்து முதல்ல சரி பண்ணணும். அதுக்கு நான் பேலன்ஸா இருக்கணும்னா இந்த பேலன்ஸ் எனக்கு வேணும்.
ம்.
ஸோ அப்படித்தான் இதை நான் பாக்குறேன்.
ம். அழகான பதில். ம். எழுத்து உலகத்துல வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்த ஆதர்ச எழுத்தாளர்கள் யார்? யாராவது இருந்திருப்பாங்க.
பிடிக்கும் பிடிக்கும். எனக்கு தீஜாவுடைய நாவல்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தீஜாவோட கதைகள் ரொம்ப விரும்பி வாசிப்பேன். அதுல என்னன்னா தீஜாவோட பெண், நான் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல சொல்றேன். அப்போ வந்து தீஜாவோட பெண்கள் எனக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எனக்கு புரிதல் தப்பா இருக்கா, இல்ல பெண்கள் வந்து தீஜாவோட பெண்கள் வந்து ஏன் ஒரு சராசரி தன்மை இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மரபு சார்ந்து வளர்க்கப்பட்ட எனக்கு வந்து அது வந்து வித்தியாசமா தெரியும்.
ம்.
ஏன் அப்படி இருக்கிறாங்க, எனக்கு தப்பா, யார்கிட்ட ஷேர் பண்றது அப்படின்னு தெரியாது. ஸோ இது வந்து எனக்கு அது புரிஞ்சுக்க முடியல. அப்போ ரொம்ப 12-13 வயசுன்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் வந்து நான் இப்ப நிறைய படிச்சிருக்கேன் தீஜாவோட இதெல்லாம் படிச்சுட்டு. ஆனா வாசிப்பேன் தவிர எனக்கு அந்த அந்த ஏன் இப்படி இருக்கு, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இன்னும் லேட்டர் ஸ்டேஜ்ல கூட நான் அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் எனக்கு அதெல்லாம் புரிய வந்தது. ஆனா எனக்கு அவர் எழுத்து மேல ஒரு மயக்கம், அவ்வளோ ஒரு அழகா எழுதுவாரு, அப்படி வழுக்கிட்டு போற மாதிரி இருக்கும். இன்னைக்குமே அந்த பிரமிப்பு வந்து நீங்கல.
ஆமா.
அதே மாதிரி எனக்கு வாசந்தியோட இன்டலெக்சுவல்னஸ் ரொம்ப பிடிக்கும். ரைட்டிங்ல வந்து ஒரு கூர்மையான ஒரு எழுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது மாதிரி சிவசங்கரி அவர்களோட கட்டுரைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் சுஜாதாவுடைய அவருக்கும் அதே மாதிரியான ஒரு ஒரு அறிவுத்தளத்துல அவர் எழுதுற கதைகள், அதுக்குள்ள மெல்லிய நகைச்சுவை, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ஏர்லி ஸ்டேஜ்ல வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. அப்புறம் லேட்டரான் வந்து எனக்கு வந்து என்னுடைய ரசனை மாறிக்கிட்டே வந்தது. ஸோ இப்படி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு பிரமிப்பான எழுத்தாளர்னு பார்த்தீங்கன்னா ஜெயமோகனை சொல்வேன். முதல்ல சொல்றது மகாத்மா காந்தியை சொல்வேன். அவர் வந்து எழுத்தாளர், அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், மிக சிறந்த எழுத்தாளர், கொஞ்சம் கூட வந்து சோர்ந்து போகாத எழுத்தாளர். எந்த இடத்துலையும் அதாவது ரொம்ப ரொம்ப வந்து எல்லாருக்கும் புரியுற அளவுக்கான அவர் எழுத்து. ஏன்னா ரொம்ப கடினமான விஷயங்களை வந்து அவர் மென்மை அழகான வார்த்தைகளை சொல்லிட்டு போக தெரிஞ்ச ஒரு நல்ல எழுத்தாளர். ஸோ எனக்கு அவர் மேல ஒரு பெரிய பிரமிப்பு. இப்ப வாழும் எழுத்தாளர்கள்ல எனக்கு ஜெயமோகன் அவர்கள் மீது ஒரு பிரமிப்பு.
ம்.
நிறைய எழுத்துக்கள் பிடிக்கும், ஆனா பிரமிப்பா நான் பாக்குறது வந்து ஜெயமோகன் எழுத்துக்களை நான் பாக்குறேன். ஜெயமோகனுடைய அந்த தளங்கள், அவர் விரித்தெடுக்கிற தளங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும்.
ம். நீங்க வந்து முதல்ல வந்து சிறுகதை எழுத ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நாவல் எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க. சிறுகதைக்கும் நாவல் எழுதுறதுக்கும் உள்ள வேறுபாடுகள், சவால்கள் என்ன நீங்க சந்தித்தது?
எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. ஒரு சிறுகதை அப்படின்னு சொன்னா ஒரு பாயிண்ட்டை டார்ச் பண்றோம். இதுவுமே நாவலுமே ஒரு பாயிண்ட்டை தான் டார்ச் பண்ணும். ஆனா பல வழிகள்ல அதை வந்து எடுத்துட்டு போய் ஒரு புள்ளியில சேர்ப்போம். இது ஒரு புள்ளியை மட்டுமே விரிச்செடுத்து ஒரு புள்ளிக்குள்ள இணைச்சிருவோம், அவ்வளவுதான். அது ஒன்றும் ரெண்டுமே ஈஸியா தான் இருக்குன்னு நான் நினைப்பேன்.
ஓ! ஓ! ஓகே. நீங்க வந்து இந்த சக்கை நாவலை பத்தி சொன்னீங்க. எப்படி எழுதினேன், ஏன் எழுதினேன் அப்படின்லாம். அற்றை திங்கள் நாவல்ல வந்து பழங்குடிகள் மீதான ஆதிக்கம், அப்புறம் காடு அழிப்பு, அதை பத்தி சொல்லியிருக்கீங்க. இந்த புனைகதைக்கான கள ஆய்வு வந்து நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதுக்கப்புறம் வந்து இது சக்கை நாவலுக்கு அப்புறம் ப. சிதம்பரம் ஒரு நாவல் போட்டி வைத்திருந்தாரு. அந்த இதுல வந்து என்னோட நாவல் செலக்ட் பண்ணி புனிதம்னு ஒரு நூல் வெளியிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் யூஸ்வலான நாவல்.
ம்.
அது வந்து எப்படின்னா ஒரு பெண், ஆமா, அந்த ஒரு நான் பொதுவா வந்து ஆண் பெண் அந்த பாகுபாடுக்குள்ள எனக்கு வந்து ஒரு எழுத்தை வந்து அந்த அதுக்குள்ள பாகுபடுத்தி வைக்கிறதுக்கு எனக்கு எப்பவுமே விருப்பம் இருந்ததில்ல.
பெண்ணியம் பேசுமோ? கொஞ்சம்.
நான் அப்படி யோசிச்சதும் இல்லை. ஆனா அது அந்த நாவல் வந்து எனக்கு தோன்றிய கரு வந்து, ஒருவேளை நான் ஆணா இருந்தாலும் அதை தான் எடுத்திருப்பேன். ஒரு கரு வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஒரு பெண்ணுடைய பாடுகளை வந்து பேசுற மாதிரியான ஒரு கதை. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது மேல ஒரு எனக்கு போரிங்கா இருந்தது. ஒரு விஷயத்த வந்து ஒரே விஷயத்த பல பேர் சொன்ன பிற்பாடு அதுக்குள்ள நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி போரிங்கா இருந்தது.
ம்.
அப்புறம் என்னை பாதித்த ஒரு விஷயங்களை தான் என்னால எழுத்தா கொண்டுட்டு வர முடியுமே தவிர, நான் வந்து எனக்கு மற்றபடி நானா எடுத்து ஒரு விஷயம் செய்ய முடியாது. அப்போ இந்த காடழிப்பு அது அப்படிங்கிற விஷயம் வந்து நான் ரொம்ப படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப எனக்கு அதன் மேல இப்படி இவ்வளவு தூரம் வந்து காடு அழிஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிச்சிருக்கேன். ஸோ அதன் வழியா ஸோ அப்போ வந்து நான் பழங்குடிகளை போய் நேர்ல சந்தித்து அவங்களோட பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தேன்.
ம். ஓ!
ஸோ கேரளால இருந்து ஸோ நிறைய அந்த பக்கம் டிராவல் நிறைய அந்த பக்கமே போனேன். அதுக்காகவே போயிட்டு அந்த பழங்குடி மக்களை சந்திச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், என்ன பிரச்சனைன்னு பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து அப்புறம் நிறைய நூல்கள் படித்தேன். ஸோ இதன் வழியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சேன். பட் ஒரு வருஷமா அதுக்கு வந்து நான் கள ஆய்வு பண்ணேன். கள ஆய்வு, நூலாய்வு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன மாதிரியான கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க, மக்கள் எங்க சஃபர் ஆகுறாங்க, புலிகளுக்காகத்தான் உண்மையிலுமே மக்களை வெளியேற்றுறாங்களா, இல்ல வேறு எந்த எதுக்காக வெளியேற்றுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம ஆராயும் போது நிறைய விஷயங்கள் வந்து திடுக்கிடல்களா இருந்துச்சு. ஸோ அதை நாவல் ஆக்கணும்னு நினைச்சதுதான் அற்றை திங்கள்.
அப்புறம் நீங்க வந்து சொன்னீங்க, உங்கள வந்து பெண்ணிய படைப்பாளியா கருதல. நீங்கள் வந்து படைப்புக்கு வந்து பால் அடையாளம் தேவையில்ல அப்படிங்கிற கருதல்வரும் கூட, அறம் சார்ந்த படைப்பாளியாகவே முன்வைக்கிறீர்கள் இல்லையா? ஏன் அப்படி? ஏன் உங்களுக்கு அந்த மாரி தோணுது? நீங்கள் வந்து ம், சொல்லுங்க.
எனக்கு வந்து நிஜமாமே எழுத்து மேல ஆண் பெண் அப்படிங்கிறதுலாம் வந்து இஷ்டம் இல்லை. அது மாதிரி அது ஒரு நான் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படி அந்த மாதிரி ஒரு பேட்டர்னுக்குள்ள வந்து எனக்கு வந்து அந்த சிந்தனை அந்த பேட்டர்ன்ல இல்லை. ஸோ எனக்கு அறம் சார்ந்த சிந்தனைகள் நிறைய இருக்கும் பொழுது அது வழியே தான் என்னுடைய கதைகள் புறப்பட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இயல்பு தான் அது தவிர அது எதுவுமே திணித்து வலிந்து எதுவுமே நான் செய்யல அப்படிதான் நான் தோணுது.
ம். இலக்கிய உலகில வந்து பெண் எழுத்தாளர்கள், ஆண் எழுத்தாளர்கள் அப்படின்னு எந்த விதத்திலாவது ஒரு பாகுபாடு உண்டா? அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைய பாகுபாடுங்க, நிறைய பாகுபாடு, நிறைய பாகுபாடு இருக்கு.
ஓ!
ஆண்கள் வந்து அதாவது ஒரு விஷயம் வந்து தன்னை நிலை நிறுத்திக்கிறதுக்கு ஆண்களுக்கு நிறைய வழிமுறைகள் தெரியுது. ஆனா அது அது அந்த லாபிங் பண்றது, ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலுமே ஆண் எழுத்தாளர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறையவே இருக்காது. பட் இது வந்து தேவைன்னா ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ வந்து செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி தன்னுடைய முன்னிறுத்திக்கிறதோ, தன் படைப்புகளை எடுத்து முன் வைக்கிறதோ, இல்லை அது கூட்டங்கள் வாயிலாகவும் மற்ற பல வழிகளில் முன் வைக்கலாம். ஆனா இது அதுக்கு வந்து ஆண் பெண் பேதம் இல்லை, அது வந்து யார் வேணாலும் செய்யலாம். பட் ஆண்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் கூடுதலா இருக்கு. அவங்க வந்து ஒரு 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 சேர்ந்தும் செய்யறாங்க, தனித்தனியாவும் தன்னை முன்வைத்துக்கிறாங்க. பட் பெண்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து இயற்கையாவே கொஞ்சம், அதாவது ஒரு பெண் முனைந்து செய்தால் செய்யலாம். பட் வாய்ப்புங்கிறது ஒரு கொட்டி கிடக்கல. ஆனா எந்திரிச்சு போனோம்னா போய் ஒரு பெண் வந்து தன்னை முன்னிறுத்தி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பட் அதை வந்து அந்த பெண் வந்து முனையணும். ஆனா அந்த ஆண் வந்து அதிக அளவுக்கு முனைய தேவையில்லை, அந்த வாய்ப்பு அவங்களுக்கே வருது. ஸோ எனிஹவ் பெண் எழுத்தாளர்களுக்கு தமிழ்ச்சூழல்ல வந்து அவங்க வந்து ஒரு இரண்டாம் தர மக்களா தான் பார்க்கப்படுறாங்க. ஸோ அது மாற்று கருத்து இல்லை.
ஓ!
ஆனா ஆண்களுக்கு இந்த வாய்ப்புகள் கூட இருக்கு. பெண்கள் வந்து இன்னும் கொஞ்சம் முனையணும். ஒரு விஷயத்த வந்து அவங்க ஒரு ஜம்ப் பண்ணோம்னா நாங்க 2 ஜம்ப் பண்ணணும் நம்மளை முன் வைக்கணும்னா. வாய்ப்பு கூட தான் சொல்லுவேன்.
நம்ம பொது வாழ்க்கையிலேயே அப்படித்தானே இருக்கு.
பொது வாழ்க்கையிலுமே என்னதான் இருந்தாலும் இந்த ஆணாதிக்க சமுதாயம் இல்லையா?
ஆம்.